Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம Suvaiyana Samayal சேனலில் ரொம்பவே சுவையான ஒரு chicken fry recipe பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி இந்த chicken fry செய்யலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இதில் 6 காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தீங்கன்னா போதும். 1/2 கிலோ அளவுக்கு chicken நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சி எடுத்துருந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கனை மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுக்கலாம். அடுத்ததாக இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போது அந்த chicken fry ரொம்பவே சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற சிக்கனை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். இதில் ஒரு 3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேரும்போது இந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான chicken fry ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் இன்னும் நம்ம Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுவையான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.